வணக்கம் நேயர்களே, பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கனடாவின் முன்னணி பல்பொருள் அங்காடி நிறுவனமான லொப்லா மற்றும் அதன் தாய் நிறுவனமான ஜோர்ஜ் வெஸ்டர்ன் லிமிடெட் ரொட்டியினுடைய விலையை, அதாவது பானினுடைய விலையை பல ஆண்டுகளாக சட்டவிரோதமாக நிர்ணயித்ததாக தற்போது ஒரு குற்றத்தை எதிர்நோக்கி இருக்கின்றது. இதற்கெதிராக பொதுமக்கள் சார்பிலே ஒரு கூட்டு வழக்கு ஒன்டாரியோ உயர்நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தொகை இழப்பீடாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஐநூறு மில்லியன் டாலர்ஸ் இழப்பீட்டு திட்டத்திற்கு தற்போது நீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்திருக்கின்றது. இதனுடைய குற்றச்சாட்டினுடைய பின்னணி மற்றும் முக்கிய அம்சங்களை பார்த்தோமாக இருந்தால், லோப்லா மற்றும் ஜோர்ஜ் வெஸ்டர்ன் நிறுவனங்கள் பொதி செய்யப்பட்ட ரொட்டியினுடைய விலையை வேண்டுமென்றே உயர்த்தி விற்பதற்கு மற்ற நிறுவனங்களுடன் சேர்ந்து சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. தீர்வு தொகையாக ஐநூறு மில்லியன் டாலர்ஸ் தற்போது நீதிமன்றத்தினால் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இதிலே நானூற்று நான்கு மில்லியனை லோப்லா மற்றும் ஜோர்ஜ் வெஸ்டர்ன் நிறுவனங்கள் நேரடியாக செலுத்தும். மீதமுள்ள தொன்னூற்றி ஆறு மில்லியன் முன்னர் லோப்லா வாடிக்கையாளர்களுக்கு வழங்கிய இழப்பீட்டு அன்பளிப்பு அட்டை திட்டத்தின் மூலம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது இந்த விவகாரம் வந்து பேசுபொருளாக வருகின்ற போது வாடிக்கையாளர்களை கூல் செய்வதற்காக நிறுவனம் இருபத்தி ஐந்து டாலர் கிஃப்ட் வவுச்சரை கொடுத்திருந்தது. ஆகவே அதையும் கணக்கில் எடுத்து மிகுதி தொகையாக தொன்னூற்றி ஆறு மில்லியன் டாலர்ஸ் அந்த கிஃப்ட் கார்டு மூலமாக கொடுக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சோ நிறுவனத்தினுடைய நிலைப்பாடு என்ன அப்படி என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலேயே லொப்லா நிறுவனம் விலை நிர்ணயத்தில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டது. அதற்காக மன்னிப்பும் கோரியுள்ளது. வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை மீண்டும் பெற உறுதியுடன் இருக்கப் போவதாக அது தெரிவித்திருக்கின்றது. சோ இதுல வந்து யாரெல்லாம் இந்த இழப்பீட்டுக்கு தகுதியானவர்கள் என்று சொன்னால், ஜனவரி இரண்டாயிரத்தி ஒன்று முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பொதி செய்யப்பட்ட பிரெட்டை தனிப்பட்ட பயன்பாட்டிற்காகவோ அல்லது மறுவிற்பனைக்காகவோ யாரெல்லாம் வாங்கினார்களோ அவர்கள் இந்த இழப்பீட்டிற்கு தகுதியானவர்கள். இழப்பீட்டு விவரங்களை பொறுத்தவரையிலே முன்னர் லொப்லாவிடமிருந்து இருபத்தி ஐந்து டாலர்ஸ் அன்பளிப்பு அட்டையை பெறாத வாடிக்கையாளர்களுக்கு ரொக்கமாக இருபத்தி ஐந்து டாலர்ஸ் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிதி விநியோகத்திற்கு பிறகு நிதி மீதம் இருந்தால் அது முன்னர் அன்பளிப்பு அட்டை பெற்றவர்களுக்கு பிரித்து கொடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சட்ட செலவுகள் போக மீதமுள்ள நிதியில் எழுபத்தி எட்டு சதவீதம் ஒன்டாரியோ மாகாண வாடிக்கையாளர்களுக்கும் மீதமுள்ளவை கியூபெக் மாகாண வாடிக்கையாளர்களுக்கும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நீதிபதியின் கருத்து இப்படியாக இருந்திருக்கிறது நேயர்களே. அதாவது இந்த தீர்வானது மிகவும் சிறந்த மற்றும் நியாயமான முடிவு என்றும் ஒட்டுமொத்த மக்களின் நலனுக்கும் உயர்ந்தது என்றும் நீதிபதி எட் மோர்கன் தெரிவித்திருக்கின்றார். இந்த விலை நிர்ணய சதியிலே மெட்ரோ, சோஃபிஸ், வால்மார்ட் போன்ற பிற மளிகை கடைகளும் ஈடுபட்டதாக கூறப்பட்டாலும் கூட அவர்கள் தங்கள் ஈடுபாட்டை மறுத்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த தீர்வு ஒப்பந்தத்திற்கு இதுவரை வரவில்லை. அதனால் அவர்களுக்கு எதிரான வழக்குகள் தற்போதும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.